ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நம்ம தனிமை நம்மளை ரொம்ப நிறைய போராட்டங்களுக்குள்ள கொண்டு போகிறத பார்க்க. நிறைய போராட்டம், கொஞ்ச நஞ்ச போராட்டம் இல்ல. தனிமையில பினான்சியலா யோசிச்சு மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. நிறைய மனிதர்களால நெருக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறதான ஒரு சூழ்நிலை. யார்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தெரியாம நிறைய நேரங்கள்ல என்ன பண்றோம் அப்படின்னா, தனிமையை தேடி ஓடுகிறோம். நிறைய நேரங்கள்ல தனிமை தான் நம்மளுக்கு மருந்து. தனிமை நம்மளுக்கு தேவை. நம்ம வாழ்க்கையில தனிமை ரொம்ப தேவை. ஆனா அதே தனிமை மனிதர்களாலையும் பொருளாதாரத்தினாலையும் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டு தனிமையை தேடுறோம் அப்படின்னா, ஆண்டவருடைய கிருபை அந்த நேரத்துல நம்மளுக்கு ரொம்ப தேவை. ஏன் இதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து தனிமையை அதிகம் விரும்புகிறவரா இருந்தார். ஏன் அப்படின்னா, அவருடைய தொடர்பு வந்து பரிசுத்த ஆவியானவரோட இருக்க வேண்டும் என்பதற்காக அநேக நேரம் வந்து தேவன் வந்து தனிமையை விரும்பினார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க தனிமையில அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, தனிமையில மாட்டிட்டு வெளியில வர தெரியாம தவிக்கிறீங்க அப்படின்னா, ஆண்டவர் சொல்றார். பைபிள் ஒரு வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கு, நான் வாசிக்கிறேன் கவனிங்க. யோவானின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப ஆண்டவர் உங்ககிட்ட வரணும் அப்படின்னா உங்க தனிமையை ஆண்டவர்கிட்ட நீங்க கொடுக்கணும். மனிதர்களுக்காக போய் தனிமையில நிறைய நேரங்கள் அழுகுறோம். மனிதன் செய்த துரோகத்திற்காக தனிமையில போய் நிறைய நேரம் அழுகுறோம். சில நேரங்கள்ல குடும்பத்தின் நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம் தனிமையில போய் அழுகுறோம். உடம்பு சரீர ரீதியில இருக்கிற பிரச்சனைகளால தனிமையில அழுகுறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களிடத்துல வருவேன் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் உங்களிடத்துல வருகிறதற்கு உங்க தனிமையை ஆண்டவருக்கு நீங்க கொடுக்கணும். உங்களுடைய வீடை நீங்க ஜெப அறையா மாத்தணும். உங்க ஜெப அறையில தேவனுக்காக ஒரு சின்ன இடம் கொடுங்க. தேவனை அதிகமா நேசிக்கிறதுக்கு நீங்க தனிமையை தேடி வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு போதுமானவரா இருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னைய ஒரு நாளும் திக்கற்றவர்களா விட மாட்டேன். நீ அழுகிறியா? நீ வேதனைப்படுறியா? உன்னை அநேகர் வந்து குற்றம் சுமத்துறாங்களா? உன்னோட திறமை இல்லைன்னு சொல்லி அநேகர் காயப்படுத்துறாங்களா? அநேகர் உன்னை அவமதிக்கிறாங்களா? உன் தோற்றத்தை வச்சு அவமதிக்கிறாங்களா? உன் இயலாம சூழ்நிலையை வச்சு உன்னை அவமதிக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னிடத்துல வருவேன். உன்னைய ஒதுக்குன மனுஷனுக்காக நீ ஜெப அறையை தேடி வந்த அப்படின்னா, நான் உன்னைய தேடி அந்த ஜெப அறைக்குள்ள வருவேன் ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, தனிமையை விட்டுருங்க. தனிமை வேணாம் நமக்கு. அதை நம்ம வாழ்க்கையை சீரழிச்சிரும். தனிமை ஆரம்பத்துல நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தனிமைக்கு அடிமை ஆகிட்டோம் அப்படின்னா வெளியில வர முடியாத சூழ்நிலையா பிசாசு நம்ம சூழ்நிலையை மாத்திரும். அதனால தேவனிடத்துல ஒப்புரவாங்க, தனிமையை மறங்க. இயேசு உங்களோட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.